அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் லேட்டாகவே வாங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் காரவங்க வந்திருப்பாங்க இல்லையா, கொடைக்கானலேருந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க, அவங்க கூட வந்துடுறாங்க. பார்க்குறாங்க, உங்கள் அம்மா பரவாயில்ல, நம்ம ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம், நல்லா சூப்பராக ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு போகிறோம். ஹலோ பாஸ், இப்போ இந்நேரம் வரைக்கும் என்ன சாப்பிட்டோம்? அதானே சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், உங்கள் மேலே என் மேலே எல்லாத்துலேயும் ஐஸ்கிரீமாக வழிஞ்சு ஓடி இருக்கு. இதில் புதுசாக ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டி போகிறாராமே, ஐஸ்கிரீம் பார்லருக்கு அப்படின்னு அப்படியே ஒரு கொமட்டில் ஒரு இடி இடிக்க, அடிப்பாவி இப்போ என்னடி சொல்லிவிட்டேன், உனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும் அதுதான் போவோம்னு கூப்பிட்டேன், இதுக்கு போய் இந்த சலிப்பு சலிச்சுக்கிறா, சரி விடு ஐஸ்கிரீம் பார்லர் வேணாம், அப்புறம் எங்கே போகிறதா மகாராணிக்கு உத்தேசம் அப்படிங்கிறாங்க. எங்கேயும் போக வேணாம், அப்படியே ஜாலியாக கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்துட்டு கொஞ்சம் தூரம் போகிறோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா வீட்டுக்கு போகிறதுக்கா உங்கள் அம்மா நம்மளை சும்மா அப்படி விட்டுட்டு போயிருக்காங்க, என்னப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ தெரியலங்க, நம்ம வீட்டில் உங்கள் மடியில் நான் தலை கோதி விட்டு படுத்திருக்கணும், நீங்கள் என் மடியிலையும் என் மடியில் நீங்களும், ஹலோ ரெண்டுமே நான் தான் உன் மடியில் படுக்கிறேன், நீ எப்போ என் மடியில் படுப்ப, அதுக்கு தான் பாஸ் கூப்பிட்றேன், வீட்டுக்கு வாங்க போவோம், நான் உங்கள் மடியில் படுக்கிறேன்னு சொன்னேன். ஆகா ஆகா, என் பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டிக்கு அவள் புருஷன் மேலே இவ்வளவு பாசம் வந்துருச்சா, ஐயோ ஐயோ அப்படிங்கிறாங்க. ஹலோ பாஸ் விட்டுங்க அட்டங்கங்க அப்படிங்கிறாங்க. சரி விடு, இங்கே ஒரு டீ கடை இருக்குது, சூப்பராக இருக்கும், போய் குளிப்போமா அப்படிங்கிறாங்க. வாவ், எங்கள் ஊரில் எனக்கே டீ சூப்பராக இருக்கும் ஒரு இடம்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சுல்ல அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ இப்போ சென்னையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் ஃபேமஸ்னு நீ சொல்லுவியா இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுவேன் தான், அது இனிமேல் ஏன் ஊருப்பா அப்படிங்கிறாங்க காவேரி. அதே மாதிரி தாண்டி இது ஏன் ஊர், அதை எப்படி இது உங்கள் ஊர் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ மட்டும் சென்னையை உங்கள் ஊர்னு சொல்லலாமா? ஹலோ அது நான் வாக்கப்பட்ட ஊர். ஹலோ மேடம் இதுவும் நான் வாக்கப்பட்ட ஊர் தான். ஹலோ ரெண்டு பேரும் முதல் தள்ளுங்க, இது நான் வாக்கிங் போகிற இடம் அப்படின்னு தள்ளி விட்டு போகிறாங்க. ஆ யார் இது, அது என்ன இப்படி தள்ளி விட்டு தான் போகணுமா, இந்த பக்கம்லாம் இடம் இல்லையா, உங்கள் கொடைக்கானல்காரவங்க குசும்பு தான் அப்படிங்கிறாங்க. ஆ எங்கள் கொடைக்கானலப்பா, உங்கள் கொடைக்கானல், என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு விஜய் கேட்க, ஆமாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாய் சொன்னுச்சே இது எங்கள் ஊர், நான் வாக்கப்பட்ட ஊருன்னு, அப்புறம் என்னவா, ரொம்ப தாண்டி சரி சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக தன்னோட 5 விரல்களையும் காவேரியோட விரல்களை அப்படியே கையை எடுத்து அப்படியே விட்டுக்கிறாங்க. அவ்வளோ மெய் சிலிர்த்து போகுது காவேரிக்கு. ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நெடுக்க ஒவ்வொருத்தவங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, தெரியாதவங்களும் இருக்காங்க. ஆனால் போகிறவங்க வரவங்க எல்லாருமே விஜயை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க, போய் முட்டிக்கிறாங்க, மோதிக்கிறாங்க. வாவ் அப்படின்னு சொல்லிட்டு எப்பட்றா இப்படி ஒரு அழகன் அட்டட்டா அப்படின்னு ஆம்பளை பிள்ளைங்களே போகிறவங்க வராங்க அசந்து போகிற அளவுக்கு அப்படியே விஜயை வச்சக்கணுவாங்க பார்க்குறாங்க போகிறாங்க. என்ன காவேரி உங்கள் ஊரில் ஆம்பளைங்களே பார்த்தது இல்லையா, என்ன இப்படியெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, மாமா உங்களுக்கு இருந்தாலும் இந்த குசும்பு வஞ்ச புகழ்ச்சி ஆகாது மாமா அப்படின்னு காவேரி சொல்ல, ஏன்டா சொல்ல அப்படிலாம் சொல்கிற அப்படின்னு விஜய் கேட்க, பின்ன உங்களுக்கே தெரியும் நீங்கள் அழகாக இருக்கீங்க, அற்புதமாக இருக்கீங்க, அதனால தான் அவங்களாம் பார்த்துட்டு போகிறாங்க, வியந்து பார்த்துட்டு போகிறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் நான் இன்னொரு வாட்டி நீங்கள் அழகாக இருக்கீங்க மாமா, உங்கள் அழகில் மயங்கி அவங்களாம் பார்த்துட்டு போகிறாங்க மாமா அப்படின்னு இந்த காவேரி வாயால் சொல்லணும், அதுக்காகத்தானே அப்படிங்கல. ஆகா ஆர்வக்கோளாறு கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்ட்டு, காவேரி அப்படிலாம் இல்லைம்மா, எல்லாரும் என்னை இப்படி பார்க்குறாங்களேன்னு கேட்டேன், நம்பிட்டேன் பாஸ் நம்பிட்டேன், இருந்தாலும் எப்படா அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு விடு, மாமா அழகா இருக்கேன்னு நீ கொஞ்சம் சொன்னீன்னா சந்தோஷமா இருக்கும், அதுக்காக தாண்டா செல்லம் அப்படிங்கிறாங்க. உடனே நிற்கிறாங்க. நீ எப்போவுமே அழகுதான்டா, உன்னை நான் தனியாக வர சொல்லணுமா, நீ அழகு ஓவியம்டா அப்படிங்கிறாங்க. அப்படியா, எந்த ஓவியம் அப்படிங்கிறாங்க. எந்த ஓவியம், எல்லாரும் ஓவியமா இல்லை மோனாலிசா ஓவியமா? ஏய் மோனாலிசா கருப்புடி. கருப்பாக இருந்தாலும் அழகுல. ஆமாம்ல. ஏய் ஜென்ஸாக பார்த்து சொல்லு, ஜென்ஸில் யாருடா அழகு? ஒரே ஒரு ஆள் தான், அதுவும் உலகத்தில் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஏம்மா? அதான் இங்கே இருக்குதே அப்படின்னு விஜயை பார்த்து காமிக்க, ஐயோ ஐயோ என்னை புல்லரிக்க வைக்கிறாளே என் செல்ல பொண்டாட்டி, அப்போ உலகத்துல நான் மட்டும்தான். ஹலோ ரொம்ப தான் துள்ளாதீங்க அப்படிங்கிறாங்க. என்னடி முன்ன போனால் முட்டுற பின்ன வந்தால் உதைக்கிற? அப்படிதான் இருந்தாலும் என் தங்க புருஷன் அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே தோளில் சாய்ச்சிக்கிட்டு அப்படியே இழுக்க பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. சரிடா செல்லம் படத்துக்கு போமா அப்படிங்கிறாங்க. நோ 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 நோ, எனக்கு படம் பெருசு இல்லை, பக்கத்து வீட்டு பிரியாணி பெருசு இல்லை, நம்ம வீட்டு ரூமில் போதும் போதும் போதும், நீங்கள் அதுதான் சொல்ல போகிறேன்னு. சரி வா ஏதாவது கார் டாக்ஸி பிடிப்போமா அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கையை தாங்க காட்டுறாங்க. பட்டுன்னு கார் நிற்கிது. என்ன சட்டுன்னு நிற்கிது? சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்த சொல்கிறாங்க. வாங்க வாங்க ஏறி உட்காந்துக்குங்க அப்படிங்கிறாங்க. டிரைவரை பார்த்தா அட பொன் டிரைவர், என்ன இந்த ஊரில் பெண்கள்லாம் ஓட்டுவாங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த ஊரில் என்ன, எல்லா ஊர்லேயும் பெண்கள் ஓட்டுறாங்க தான், ஏன் ஓட்டக்கூடாதுன்னு இருக்கா? ராக்கெட்லேயே பெண்கள் சாதிக்கிறாங்க, என்ன பாஸ் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு அப்படிங்கிறாங்க. பார்த்தா வாங்க சார் உட்காருங்க சார், முன்னாடி உட்காருங்களா சார் அப்படின்னு சொல்ல அது நல்லா சொல்ல விடுது. ரைட்டு கச்சேரி ஆரம்பம் அப்படின்னு நினச்சி விஜய் மனசில் நினைக்கிறாங்க. உடனே காவேரி என்ஜாய் பண்ணுமா அவனே, என்ஜாய் பண்ணு என்ஜாய் பண்ணு, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நிஜமாவா காவேரி? ஆமாம் நீங்கள் முன்னாடியே போய் உட்காந்துக்கலாம். சேச்சா வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. உட்காருங்க பாஸ். இல்லடா தங்கம் நீ முன்னாடியே போய் உட்காந்துக்க அப்படின்னு காவேரி முன்னாடி பிடிச்சி உட்கார வைக்கிறாரு. பார்க்குறாங்க, என்ன பாஸ் இவ்வளோ நல்லவங்களா திருந்திட்டீங்களா? ஏய் நான் எப்பவும் நல்லவன் தாண்டி அப்படிங்கிறாரு. இல்லை முன்னாடி உட்காந்து அந்த பொண்ணை சைட் அடிச்சுட்டே வருவீங்கன்னு பார்த்தேன், ஏன்னா அதுவும் பாருங்களேன் வச்ச கண்ணு வாங்காம பார்க்குது, அதனால தான் சொன்னேன் நீங்கள் பின்னாடி போகிறீங்களே என்ன உட்கார வச்சுட்டு, அதனால தான் மாறிட்டீங்களோன்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீனே முன்னாடி உட்காந்துக்கம்மா, நமக்கு ஏம்மா வம்பு ஊர் வம்பு, நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கேன், நான் பாட்டுக்கு கல்யாண வீட்டை சாப்பிட்டேனா, என் வீட்டுக்கு போனேன்னா, என் பொண்டாட்டி மடியில் தலை வச்சு படுத்தேனா அப்படின்னு நான் பாட்டுக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் உட்கார்றாரு. உட்காந்தோன்னா காவேரி பார்க்குது, சமத்த புருஷன் நல்லவனா இருக்கானே, நான் கூட சந்தேகப்பட்டேன், சி ஏ காவேரி நீ இப்படிலாம் இருக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே வந்துக்கிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு நோண்டுறாங்க.
இங்கே டிரைவர் அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே விஜய் பார்த்துட்டு இருக்கு. வண்டி எடுங்க, ஹலோ மேடம் அப்படிங்கிற. அப்போ தான் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்ல, என்ன பின்னாடி பார்த்துட்ருக்கீங்க? இல்லை சாருக்கிட்ட தான் வண்டி எடுக்கலாமான்னு கேட்டேன். நான் இங்கே எத்தனை வாட்டி உங்களை வண்டி எடுங்க வண்டி எடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் என்னடா பின்னாடியே பார்த்துட்டு வண்டி எடுக்கலாமான்னு கேட்டேன்னு சொல்கிறீங்க. என்னம்மா நாங்கள் வேணால் இறங்கி கட்டுமா? ஹலோ மேடம் மேடம் அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம், ராமன் சீத்தை மாதிரி இருக்கீங்க, என் வண்டியில் உங்கள் கால் படுறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். ஆஹா புள்ளரிக்கே வைக்கிறாளே அப்படின்னு நினச்சிக்கிறதுங்க. வண்டி எடுக்கிறேன் மேடம், எங்கே போகணும் மேடம் அப்படிங்கிறாங்க. கொடைக்கானலுக்கு தான். ஹலோ மேடம் இது கொடைக்கானல் தான். அப்புறம் என்ன எந்த ஏரியான்னு கேளுங்க. என்னது இந்த அம்மாவுக்கு வாய் ரொம்ப இருக்கும் போல இருக்கே, பாவம் டே மனுஷா நீ எப்படி அந்த பொண்ணை சமாளிக்கிறங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது. அந்த பிள்ளை நினைக்கிறது விஜய் கண்டுபிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் வண்டி எடுக்கிறாங்க. போயிட்டுருக்கையிலே பார்க்குறாங்களா, பார்க்கல கரெக்டாக தலைவன் கண்ணாடியில் அந்த முன்னாடி போகிற டிரைவர் அம்மா பார்க்க, அந்த அம்மா கண்ணாடியில் பின்னாடி இருக்கிற நம்ம தலைவரை பார்க்க, அப்படியே ரெண்டு பேரும் நோக்க அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சூப்பர் அழகு அப்படின்னு கண்ணாடியிலே அந்த டிரைவர் அம்மா சொல்ல, அப்படியே பார்த்து thank you அப்படின்னு விஜய் சொல்ல, ஏன் சார் பின்னாடி போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்க ஜாடையில் காமிக்குது. சும்மா பின்னாடி இருந்தால் தானே உங்களை கண்ணாடியில் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜாடையில் சொல்ல, காவேரி பார்க்குறாங்க. யதார்த்தமாக அப்படியே செல்லை பார்த்துட்டே இருக்காங்க. என் பொண்டாட்டிக்கு தெரியாமல் போச்சு, எனக்கு தெரியாதா என்ன, அதனால நாங்கள் பின்னாடியே வந்து உட்காந்தான் அப்படின்னு சொல்லி விஜய் தனக்கு தானே பெருமை சொல்லி ஒரு நிமிஷம் கூட ஆகலைங்க. பார்த்தா அவர் அப்படி கற்பனையில் அப்படியே விஜய் நீ கிரேட்ரா அப்படிங்கிற பார்த்துடுறாங்க. அட பாவி மனுஷா, ரெண்டு பேரும் இப்படி கண்ணாடியில் லுக்கு விட்டுட்டு இருக்கீங்களா, ஏய் வண்டியை நிறுத்து அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன் மேடம் ஏன் மேடம் அப்படிங்கிறாங்க. வண்டியை நிறுத்து அப்படின்னு வண்டியை நிறுத்துறாங்க. ஆனால் வண்டி நிறுத்துனது கூட தெரியாமல் விஜய் பார்த்துக்க, ஆஹா அடடடடா நம்மளை பார்த்து சிரிக்கிறாளே அப்படின்னு கண்ணு அப்படியே மேலே பார்க்குறாரு. இவங்க பின்னாடி வந்து பின்னாடி விஜய் பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. ஏன் நம்ம ரெண்டு பேரும் முன்னாடியே உட்காந்து பின்னாடியே உட்காந்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி காவேரி பக்கத்தில் உட்காராங்களா. உட்காந்துங்க ஆஹா அப்படின்னுக்கிட்டே இருக்காங்க. கண்ணாடியில் மறுபடியும் அந்த பொண்ணு பார்க்குது. மரியாதையாக வண்டியை ஓட்டுறி அப்படிங்கிறாங்க. சாரி மேடம் சாரி மேடம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வண்டி போயிட்டு இருக்குது. அழுக்கு ட்ரெஸ்ஸில் அப்படியே தூசி இந்த துப்பட்டையுமா உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஆனாலும் சைட் அடிக்கிறத பாரு அப்படின்னு நினச்சிட்டு ஹலோ மாமா அப்படிங்கிறாங்க. என்னடா கார் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், எப்போ நீ என் பக்கத்தில் வந்து உட்காந்த அப்படிங்களா. அப்படிங்களா, கார் ஓட்டுறதை விட்டுட்டு தான் மாமா உன் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ என் பொண்டாட்டி மாதிரியே கூப்பிட்றியே, நீ அழகுப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் பொண்டாட்டி அழகு இல்லையா அப்படின்னு கேட்க, என் பொண்டாட்டிலாம் அழகா, அதெல்லாம் ஒரு மூஞ்சியா, ஏதோ தெரியாதனமாக தாலியை கட்டிவிட்டேன், அவளாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நீ தான் எனக்கு ஏற்ற ஜோடி, என்ன உனக்கு பிடிக்குதா? அட பாவி என்னை பார்த்து இப்படியாடா சொல்கிற அப்படின்ட்டு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்குடா மாமா, ஐயோ அவ மாதிரியே மாமான்னு சொல்கிறியம்மா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, இப்போவே தாலி கட்டிக்கோமா அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க பொண்டாட்டி திட்டுவாங்களே, அவ கிடக்குறா, அவளை கதவை திறந்து தள்ளி விட்டுருவான். அட பாவி அப்படின்ட்டு டேய் மாமா அப்படிங்கிறாங்க. என்னடா என் பொண்டாட்டி தானே தள்ளி விடுறேன்னு சொல்கிறேன், நான் என்னமோ ஒன்றை தள்ளி விடுற மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டே சொருகிக்கிட்டே பேசுகிறாங்க. ஏன்டா கண்ணை மூடிக்கிட்டே பேசுகிறீங்க அப்படின்னு டிரைவர் அம்மா மாதிரியே பேச, அதுவா கண்ணுக்குள்ளே நீ இருக்கிற, நீ என் பக்கத்தில் மடியில் படுக்கிற மாதிரியே உன்னை நினச்சிக்கிட்டே பேசுகிறேன்டா, அதெல்லாம் கண்ணை மூடினா தானே தெரியும், அதனால தான்டா அப்படிங்கிறாங்க. அப்படியாடா செல்லம்? ஆமாண்டா. அப்போ உன் பொண்டாட்டி காவேரியை சுத்தமாக பிடிக்காதா? ஆமாடா, என் பொண்டாட்டி பேர் காவேரின்னு உனக்கு எப்படிடா தெரியும்? அப்படியாடா, என் பேர் எனக்கு தெரியாமல் போயிருமாடா, அப்போ உன் பேரும் காவேரியாடா அப்படின்னு கேட்க, ஆமாண்டா, உனக்கு இன்னைக்கு கச்சேரி இருக்குடா, எப்படிடா இங்கே கண்ணை திறந்து பாருடா அப்படின்னு காவேரி சொல்ல, என்ன ரொம்ப கார் போய்கிட்டே இருக்கு, ஆனாலும் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறான், அப்போ வண்டி ஓட்டுறது யாரு அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. முன்னாடி அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுது. ஐயோ என்ன முன்னாடி இருக்கு அப்போ பின்னாடி அப்படின்னு காவேரி இங்கே முன்னாடி இல்லை அப்படின்னு பக்கத்தில் பார்க்குறாங்க. ம் அப்படியே பத்திரகாளி மாதிரி பார்க்க, ஐயோ காவேரி என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. வடிவேல் ஒரு படத்தில் கொன்னுட்டாடா அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கையில கத்துறாரு. அட பாவி மனுஷா, என் பொண்டாட்டி ஏஞ்சல், என் பொக்கிஷம் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து கண்ணாடி கதை திறந்துட்டு தள்ளி விட பார்க்குறியா, இவதான் உனக்கு ஓவியம்மா அழகா? ஐயோ ஐயோ நான் இல்லைம்மா இல்லைம்மா, ஏதோ தெரியாமல் ஒரு இதில் சொல்லிட்டேடா. அட பாவி, தெரியாமல் இதில் சொல்லிட்டியா அப்படின்னா உண்மையிலே அவளை விரும்பித்தான் சொன்னியா? ஐயோ அப்பெல்லாம் இல்லைம்மா அப்பெல்லாம் இல்லைம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. டேய் இருடா, இப்போ இதே மாதிரி நான் சொன்னால் நீ சும்மா விடுவியா? போகிற வரவனை பார்த்து அழகுடா நீ சூப்பர்டான்னு சொன்னால் விடுவியா? ஐயோ விடுமா விடுமா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் உனக்கு ரொம்ப இதுடா, என்னை நீ எல்லாம் சொன்னதெல்லாம் எனக்கு ஓகே, அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்கிற கூட எனக்கு நான் ஒன்றும் நினைக்கல. ஆனால் உன் பொண்டாட்டியை என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதுக்கு அவளை கதவை திறந்து தள்ளி விட்றான்னு சொன்னியேடா, அப்போ எவ்வளோ பெரிய பாதக செயலுக்கு நீ ரெடி ஆயிட்ட அப்படின்ட்டு ஒன்னே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. தலைமுடியை பிடிச்சி பீ பீன்னு பிக்கிறாங்க. அம்மா செல்லம் விடுடி அப்படிங்கிறாங்க. நான் உன் கூட பேச மாட்டேன், இப்போவே இறங்கிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. நானும் என் மாமியார் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே பக்கம் வரக்கூடாது, வந்தால் நறுக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. எதடி நீ எதுக்கு அலையிறியா? அதுக்கு தான் அதைத்தான் அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா எப்பா, உன் வயிற்றுல வளர்கிற பாப்பாவுக்கு தங்கச்சி வேணும் தம்பி வேணும் அப்படிங்கிறாங்க. ஒன்று வேணாம், நீயே வேணாம், அப்புறம் உன் பிள்ளை எனக்கு எதுக்குடா, ஓடிடுறா, நீ வீட்டுக்கு வந்தேன்னா உன்னை எந்த இப்போ என்ன பண்ணு நினைக்கிறதாம்மா, நீ வண்டியை நிப்பாட்டுமா அப்படிங்கிறாங்க. அடோ உங்கள் வீடே வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. வீடு வந்துருச்சா அப்படின்னு சடக்கு படக்குன்னு கதவை திறந்துட்டு வேக வேகமாக காவேரி போகிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, ஐயோ என்னம்மா நீ இந்தம்மா காசு அப்படிங்கிறாங்க. வேணாம் சார் காசெல்லாம் வேணாம், நீங்கள் போய் வந்து உங்கள் பொண்டாட்டியை சமாதானப்படுத்துங்க. அட போம்மா நீ இந்தம்மா புடிமா அப்படின்னு காசை கொடுத்துட்டு வேகமாக ஓடுறாரு. ஐயோ அழகு, சார் அப்படிங்கிறாங்க. என்னம்மா? I love you sir. ஐயோ சும்மா ஏம்மா எரியறத நீ வேற என்ன ஊத்துற, போம்மா போம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி, டேய் செல்லம் தங்கம் என் வயிறம் அடியே அழகி அடியே முத்தழகி நீ தாண்டி அழகி அப்படின்னு வேகமாக போகிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, என்ன இவ வேகமாக போகிறா, பின்னாடியே கருப்பு காயினும் போகுது, பின்னாடியே சிகப்பு காயினும் போகுது, சரியில்லையே அப்படின்னு. மாப்பிள்ள தம்பி என்னப்பா? ஒன்றும் இல்லாத சும்மா சின்னதாக ஒரு கோச்சிட்டு போகிறா, உங்கள் பொண்ணை நான் சமாதானப்படுத்திட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. சரி சரி போங்க போங்க. இவ என்னைக்கு தான் அமைதியாக இருந்திருக்கிறா, எல்லாரையும் ஆட்டி படைச்சா இப்போ புருஷனையுமா அப்பாவன் யார் பெத்த புள்ளையோ என் மகட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா காவேரி போய் டக்குன்னு கதவை சாத்த போகிறாங்க. தாப்பால் போட விடாம தள்ளிடுறாரு. டே தங்கம் டே செல்லம் அப்படின்னு கதவை திறடா, திறக்க முடியாது, திறடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. முடியாதுடா முடியாது அப்படிங்கிறாங்க. அடியே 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 உன் காலில் வேணாலும் விழுகிறேன்டி, கதவை திறடி அப்படின்னு பட்டார்னு கதவை திறக்கிறாங்க. அப்படியே போய் காவேரி மேல விழுகிறாரு. டப்புன்னு திறந்தா யாருமே அப்படித்தானே விழுவாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி விழுக, ஆனாலும் தாங்கி பிடிச்சிடறாங்க. வயிற்றுல குழந்தை இருக்குன்ட்டு. என்னம்மா பார்த்து வர மாட்டியா? நான் பார்த்து வர்றது இருக்கட்டும், ஏன்டா நீ என் மேல விழுந்த அப்படிங்கிறாங்க. நீ தானே கதவை விட்ட, நீ தானடா விட சொன்ன, அது நீ கோமா இருக்கியேன்னு நான் விட சொன்னேன், என்னமோ காலில் விழுகிறேன்னு சொன்னேன், விழுடா அப்படிங்கிறாங்க. இப்போ மட்டும் என்னம்மா தாயி உன் காலில் தானடா விழுந்து கிடக்குறேன், சரி இன்னொரு வாட்டி விழுகிறேன் அப்படிங்கல, வேணாம் வேணாம் காலெல்லாம் விழுக வேணாம் போடா அப்படிங்கிறாங்க. நீ எப்படி என்னை காரை விட்டு தள்ளி விடுன்னு சொல்ல போச்சு. டேய் நான் சும்மா சொன்னேன்டி அப்படிங்கிறாங்க. முடியாது, நம்ம ரெண்டு பேரும் இப்போவே நம்ம நீதிமன்றம் போகிறோம், எதுக்குமா வழக்கு தொடுக்கிறோம், எதுக்குமா உனக்கு எனக்கும் ஆ அப்படின்னு வாயை வச்சு பொத்திடுறாரு கையை வச்சு. ஏண்டா ஏண்டா இப்படிலாம் ஐஸ் வைக்கிற வேலை வேணாம், என்ன நீ சமாதானம் படுத்த முடியாது, நீ என்ன முத்தம் கொடுத்தாலும் நான் சமாதானம் அடைய மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா நம்மளால ஹிண்டு கொடுக்குதுடா அப்படின்னு பட்டுன்னு காவேரி வாயில கிஸ் அடிச்சிடுறாங்க. அப்படியே போடா போடா அப்படின்னு தள்ளி விட்டுறாங்க. நான் எதை இருந்தாலும் மன்னிப்பேன், என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களடா, ஐயோ நான் அழகு இல்லைன்னு சொல்லிட்டீல, ஓ ஓ ஓ இப்பதான் புரியுது, அப்ப கோபமெல்லாம் மகாராணிக்கு அழகு இல்லைன்னு சொன்னதுனாலயா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னை பிடிக்கல அழகு இல்லை தள்ளி விட்டுறேன்னு சொன்னீங்க, அதனால உங்களை என்ன பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஏய் ஏய் இங்கே வாடி வா ஆர்வக்கோளாறு வா அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சி மடியில் உட்கார வைக்கிறாரு. நில்லு ஒரு நிமிஷம் நிதானமாக என்னை பாரு என்னை பாருடி ம் ம் அப்படின்னு திரும்புறாங்க. ஏய் அப்படின்னு உதட்டை பிடிச்சி இருக்க கிள்றாரு, கண்ணத்தை பிடிச்சிக்கிறாங்க. இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு பாரு அப்படின்னு இங்கிட்டு திருப்ப இங்கிட்டு திருப்ப ஏய் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாருடி என் செல்ல பொண்டாட்டி அப்படின்ட்டு என் அழகு செல்லம் என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு மூக்கை பிடிக்கிறாங்க. என்ன பார்த்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க, ஏதாவது பொய் சொல்ல போறீங்க? ஏய் ஏண்டி நான் பொய் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன நான் இங்கே சொன்னதெல்லாம் என்னன்னு பார்க்கணும் அவ்வளோதானே, நான் அதெல்லாம் சும்மா சொன்னேன்டா அப்படிங்கிறாங்க. சும்மாவா, எதுக்கு? டேய் விளையாட்டுக்கு சொன்னேன்டி, நீ என்னை பார்க்குறேங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உன்னை கலாய்க்கணும்னு நினச்சேன், நீ அங்கே என்னை ஓட்டனில்ல அதுக்காகத்தான் நான் விளையாட சொன்னேன், அது புள்ள பாவம்டா, அது ஏதோ என்னை அழகுன்னு பார்த்து ரசிச்சிச்சு, நான் எல்லா பொண்ணுங்களும் ஒரு ஃப்ரெண்டு ஒரு சகோதரி இப்படி தாண்டி பார்ப்பேன், உன்னை நான் கலாய்ச்சேன்டி, நீ என் பக்கத்தில் வந்து உட்காந்து தெரியாதா, அந்தளவுக்கு நான் என்ன மென்டலாவாக இருக்கிறேன், ஏண்டி அப்படியாடி நான் ஒரு பொண்ணு மேலே காதல் மோகத்தில் பொண்டாட்டி இருக்கிற கூட தெரியாமல் பேச போகிறேன். உனக்கு ஆறாத அறிவு, உனக்கு யூஸ் பண்ண தெரியலையா? நீ என் பக்கத்தில் வந்து உட்காந்து தெரியாது. எந்த மனுஷன்டி அப்படி இருப்பான்? அப்படியே ஒரு சுத்தமான லோஃபர் கூட இந்த மாதிரி சொல்ல மாட்டான்டி. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அப்போ நிஜமாவே நீங்கள் விளையாடுறதுக்கு சொன்னீங்களா? என்னை பொய் சொல்லி கலாய்க்கி தான் பண்ணீங்களா? அடியே ஆர்வ கோளாறுன்னு பேர் வச்சது தப்பே இல்லடி உன் புருஷன் அப்படிங்கிறாங்க. போடா, இருந்தாலும் நீ என்னை அழகு இல்லைன்னு சொல்லிட்டு, ஐயோ நீ என் தேவதடி, நீ வேணா வீக்கா ஃபேன்ஸ்கிட்ட கேளு, விஜய் அழகா காவேரி அழகான்னு. என்னங்க ஃபேன்ஸ் நீங்களே சொல்லிருங்க இந்த கமெண்ட் பாக்ஸில் யார் அழகுன்னு. ரெண்டு பேரும் அழகுன்னு சொன்னாலும் ஓகே தான். ஆனாலும் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட நான் தெரியாமல் ஒன்று கேட்டுக்கிறேன், என் பொண்டாட்டி தான் அழகு, காவேரி தான் அழகுன்னு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. இது விஜயோட ரெக்கமெண்ட்ஸுங்க, நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டுருங்க. அடுத்து வாங்க கதைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே புலம்புறாங்க. இருந்தாலும் நீங்கள் என்னை அழகு இல்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு மறுபடியும் காவேரி புலம்ப, அடி தாயே இப்போ நான் என்ன பண்ணணும் நீ அழகுன்னு சொல்கிறதுக்கு, இப்போ என்ன நான் தலைகீழா நிற்கவா அப்படிங்கிறாங்க. தலைகீழாவா, எங்கே நில்லுங்க பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, செவத்து ஓரத்தில் கையை தலையை கீழே வச்சுட்டு காலை மேலே தூக்குறாரு. கரெக்டாக அவர் போட்டிருக்க சட்டை அப்படியே கீழே தலைக்கு கீழே வருது. அவங்களோட வயிறு தொப்புலாம் தெரியுதா? அதை பார்த்தோன்னா அவங்க வேக வேகமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அப்பாடா என் பொண்டாட்டி சிரிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. சரி இறங்குங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீ வந்து சமாதானமாக சொல்லலை. சரி சமாதானமாக சொல்கிறேன் இறங்குங்க அப்படிங்கிறாங்க. நீ சமாதானம் சொல்லணும்னா முத்தம் கொடு அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க வயிறை பார்க்குறாங்க. காவேரிக்கு ஒரு ஆசை வருது, நம்மளும் ஒரு தொப்புள்ள முத்தம் கொடுப்போமே அப்படின்னு அழகாக வர்றாங்க. ஏய் எதுக்கடி வர்ற, கிட்டக்க வராத கூச்சமாக இருக்குது அப்படிங்கல டக்குன்னு வயிற்றுல முத்தம் கொடுத்துட்றாங்க காவேரி. டக்குன்னு காலை இறக்கிறாரு. அப்படியே வெக்கம் வருது. சாரிடா நான் ரொம்ப விளையாண்டுட்டனோ, ரொம்ப கலாய்ச்சிட்டனோ அப்படின்னு காவேரி கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனாலும் நீங்கள் என்னை கண்ணாடியை பிடிங்கிட்டு தள்ளி விட்டுருன்னு சொன்னீங்களடா, அது ஏன்டா உன்னை தள்ளி விடுவேனா, அது கூட தெரியலையே உனக்கு, நான் சும்மா சொன்னேன்னு. ஆர்வக்கோளாறு ஆர்வக்கோளாறு அப்படிங்கிறாங்க. போங்க நீங்கள் சொன்னது சரிதான். என்ன சொன்னது சரி, ஆர்வக்கோளாறுன்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மார்பில் அப்படியே கோலம் போடுறாங்க. ஐயோ அழகா இருக்கே நீ கோலம் போடுறது அப்படின்னு ரசிக்கிறாங்க. பேச்சு பேச்சாக இருக்கணும், இந்த ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக இருக்குது, அம்மா போதும் தாயே இதெல்லாம் துவைக்கணும், நாளைக்கு துவைக்கிறேங்கடா அப்படிங்கிறாங்க. சரி அம்மா கிட்ட போவோமா, சமாதானம் ஆகுமா? எனக்கு உன்னை நான் இன்னும் சமாதானப்படுத்தலை, சமாதானம் ஆகிட்டு அப்புறமா அம்மா பார்க்க போமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சுட்டு நம்ம I love Vijay காவேரின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. கமெண்ட்ஸில் என்னென்ன தோணுதோ போட்டுருங்க, தப்பான திட்டுற கமெண்ட்டை தவிர. Thank you friends.